Harry Potter and the Prisoner of Azkaban, Chapter 3 Part-1 The Knight Bus. Harry பல தெருக்களை தாண்டி வந்திருப்பானா. கடைசியாக மக்னோலியா கிரிசன்ட் தெருக்கு வந்த உடனே அங்கே இருக்கிற ஒரு செவரில் போய் அவன் சாஞ்சு கொலாப்ஸ் ஆகி உக்காந்துருவான். அவனுக்கு இப்போ அவனோட ட்ரெங்கு பட்டியை வேற இவ்வளோ தூரம் இழுத்துட்டு வந்தது பயங்கரமாக டயர்டாக இருக்கும், ரொம்ப மூச்சு வாங்கிட்டு இருக்கும். அவன் ஸ்டில் பயங்கர கோவமாக இருப்பானா. அவனோட ஹார்ட் பயங்கரமாக துடிக்கிற சத்தம் வெளியில் வரைக்கும் அவனுக்கு கேட்டுட்ருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் அவனுக்குள்ளே ஒரு புது எமோஷனே ஓவர்டேக் ஆகும். அந்த இருட்டான ஸ்ட்ரீட்டை சுற்றி சுற்றி பார்ப்பானா, அப்படியே பேனிக் ஆக ஆரம்பிச்சிருவான். ஏன்னா இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறோன்னு அவனுக்கே தெரியல. அவன் இப்போ அவனுக்குன்னு யாருமே இல்லாமல் அங்கே தன்னந்தனியாக உட்காந்துட்டு இருக்கான். அதுவும் ஒரு இருட்டான மகிழ் உலகத்தில் எங்கேயுமே அவனுக்கு போகிறதுக்கு இடமும் இல்லை. அதை விட ஒஸ்டான விஷயம் என்னென்னா அவன் இப்போ பண்ண சீரியஸான மேஜிக் தான். இதனால அவனை இப்போ ஹாக்வர்ட்ஸ்லேருந்து எக்ஸ்பெல்லும் பண்ண போகிறாங்க. ஏன்னா அவன் ரெஸ்ட்ரிக்ஷன் ஆஃப் அண்டரேஜ் விசார்ட்ரி டெக்ரியை பயங்கரமாக பிரேக் பண்ணியிருக்கான். இன்னும் மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக்லேருந்து ஆட்கள் வந்து இங்கே உட்காந்துட்ருக்கிற ஹாரியை தூக்கிட்டு போகாமல் இருக்கிறதே அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. டெக்ரினா என்னென்னா லாங்க சட்டம், ஒரு அஃபிஷியலான லா, அதை தான் டெக்ரின்னு சொல்லுவாங்க. ஹாரி நடுங்கிக்கிட்டே மக்னோலியா கிரசன்ட் தெருவை திரும்பி திரும்பி பார்த்துட்ருப்பான். இப்போ அவனுக்கு என்ன நடக்க போகுது, என்ன ஆக போகுது, அவனை அரெஸ்ட் பண்ணுவாங்களா இல்லைன்னா மாயாஜால உலகத்துலேருந்து அவனை ஒதுக்கி வச்சிருவாங்களா, இப்படிலாம் அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. அப்படியே அவனுக்கு ரான் அண்ட் ஹெர்மாயினி ஞாபகம் வருமா, அவனோட இதயமே நொறுங்கிரும். என்னதான் ஹாரியை ஒரு கிரிமினலாக பார்த்தாலும் அவன் கிரிமினல் இல்லைனாலுமே ரானும் ஹெர்மாயினியும் ஹாரிக்கு இப்போ ஹெல்ப் பண்ண ரெடியாக தான் இருப்பாங்க. ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா அவங்க ரெண்டு பேருமே இப்போ அப்ராடில் இருக்காங்க, ஹெட்விக்கும் இல்லை, which means அவங்கள காண்டாக்ட் பண்ணுறதுக்கும் இங்கே எந்த ஒரு வழியும் இல்லை. அவன்கிட்ட இப்போ மகிழ்மணி கூட இல்லை. கொஞ்சமாக இருக்கிற மாயாஜால உலகத்தில் யூஸ் பண்ணுற கோல்டு காயின்ஸ் மட்டும் அவனோட ட்ரங்க்கு பெட்டியில் பாட்டமில் ஒரு மணி பேக்குள்ளே வச்சுருப்பானா. மித்த காசு எல்லாமே கிரிங்காட்ஸ் விசார்டிங் பேங்க் இருக்குல்ல லண்டனில், அங்கே இருக்கிற ஒரு வால்ட்டில் தான் இருக்குது. அவங்க அம்மா அப்பா இவனுக்காக விட்டுட்டு போன அந்த கோல்டு எல்லாமே. ஆனால் அவனால் இந்த ட்ரங்க் பெட்டியை லண்டன் வரைக்கும்லாம் இழுத்துட்டு போயிட்டுருக்க முடியாது. பட் அவன் ஸ்டில் அவனோட கையில் மந்திரக்கோலை பிடிச்சிக்கிட்டு இருப்பானா. ஆல்ரெடி நம்மளை எக்ஸ்பெல் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அவன் யோசிப்பானா. அவனோட இதயமே ரொம்ப பெயின்ஃபுல்லாக ஸ்பீடாக துடிச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் லைட்டாக மேஜிக் யூஸ் பண்ண போகிறதுனால என்ன தப்பாக ஆயிரப்போகுது அப்படின்னு அவன் யோசிப்பான். அவனோட அப்பா கிட்ட இருந்து அவன் ஒரு இன்விசிபிலிட்டி க்ளோக்கை இன்ஹெரிட் பண்ணான்ல, அது இப்போ அவன்கிட்ட தான் இருக்குது. அவனோட ட்ரங்கு பெட்டியில் மந்திரம் போட்டு இறகு மாதிரி ரொம்ப வெயிட்டே இல்லாமல் ஆக்கிட்டா அதை அவனோட ப்ரூம் ஸ்டிக்கில் கட்டிட்டு அவன் மேலே க்ளோக்கை போட்டுட்டு லண்டனுக்கு பறந்து போயிடலாம்ல அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பானா.
தென் பேங்க்கில் இருக்கிற அவனோட வால்ட்டிலேருந்து மிச்ச காசை எடுத்துட்டு சமுதாயத்திலேருந்து புறக்கணிக்கப்பட்டவனாக நம்மளோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அவன் யோசிப்பானா. இதை யோசிக்கும் போதே ரொம்ப மோசமாக தான் இருந்தது. ஆனால் அவனால் இந்த பிளாட்ஃபார்ம்லேயே எவ்வளோ நேரத்துக்கு உட்காந்துக்கிட்டு இருக்க முடியும்? இப்போது மகிழ் போலீஸ் யாராவது வந்து இவனை பார்த்தாங்கன்னா அவங்க கிட்டக்க நடந்த எல்லா விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? இங்கே நடுராத்திரி அவனோட ட்ரெங்க் பெட்டி ஃபுல்லாக ஸ்பெல் புக்ஸையும் ப்ரூம் ஸ்டிக்கையும் வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான். இதை பற்றி மகிழ் போலீஸ்கிட்ட அவன் என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ண. ஹாரி அவனோட ட்ரங்க் பெட்டியை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற இன்விசிபிலிட்டி க்ளோக்கை தேடிக்கிட்டு இருப்பானா. பட் அதை அவன் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே டக்குன்னு நிமிர்ந்து பார்ப்பான். சுற்றி சுற்றி பார்த்துட்ருப்பானா. ஏன்னா சடனாக அவனோட கழுத்துக்கு பின்னாடி ஒரு மாதிரி புல்லரிக்கிற மாதிரி இருக்கும். என்ன மாதிரி ஃபீலிங்னா அவனை யாரோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கண்காணிச்சிட்டு இருக்காங்கன்னு. ஆனால் அவன் சுற்றி சுற்றி பார்ப்பான். அந்த தெருவில் யாருமே இருக்க மாட்டாங்க, எம்டியாக தான் இருக்கும். அங்கே இருக்கிற பெரிய பெரிய வீடுகள்ல இருந்தும் ஒரு துளி லைட்டும் வராது. தென் திரும்ப கீழே குனிஞ்சு அவனோட ட்ரங்க் பெட்டிக்குள்ளே அவனோட இன்விசிபிலிட்டி க்ளோக்கை தேடிக்கிட்டு இருப்பானா. பட் அடுத்த செகண்டே அவன் வேகமாக எந்திரிச்சு நின்றுவான். அவனோட கையில் மந்திரக்கோலை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு நின்றுட்டு இருப்பான். ஏன்னா அவனுக்கு இப்போ ஏதோ ஒரு சத்தத்தை அவன் கேட்டிருப்பான். அவனுக்கு பின்னாடி இருக்கிற ஃபென்ஸுக்கும் கராஜுக்கும் நடுவில் சின்னதாக ஒரு கேப் இருக்குமா. அங்கே யாரோ ஒருத்தவங்களோ இல்லை ஏதோ ஒன்றோ அங்கே ஒன்று நிற்குது. அங்கேருந்தா அவனுக்கு அந்த சத்தம் லைட்டாக வந்த மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகும், சென்ஸ் ஆகும். அவன் அந்த இருட்டாக இருக்கிற அந்த சந்து பக்கத்தில் லைட்டாக நடந்து போவானா. இப்போ மட்டும் அது மூவ் ஆச்சுன்னா அவனுக்கு தெரிஞ்சிடும் கண்டிப்பாக அது சாதாரண ஸ்ட்ரே கேட்டா இல்லை வேறு எதுவும் ஒன்றான்னு. லூமோஸ் அப்படின்னு அவன் அமைதியாக சொல்வானா. அவனோட மந்திரக்கோளோட டிப்ல இருந்து வெளிச்சம் வரும். இந்த ஸ்பெல் பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். லூமோஸ் போட்டால் மந்திரக்கோளோட டிப்பில் டார்ச் லைட் மாதிரி வெளிச்சம் வரும். நல்லா அவனோட மந்திரக்கோலை அவனோட தலைக்கு மேலே உயர்த்தி வச்சுட்டு பார்ப்பானா. 2ஆம் நம்பர் வீட்டோட அந்த செவரு நல்லா தெரியுமா. அந்த கராஜ் டோரும் இப்போ அவனுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கு நடுவில் ஹாரி எதையோ பார்ப்பான். அதோட அவுட்லைனே அங்கே இருக்கிற ஏதோ ஒன்னோட அவுட்லைனே நல்லா பெருசாக இருக்கும். அதோட கண்கள்லாம் நல்லா மின்னிக்கிட்டு இருக்கும், பயங்கரமாக பெருசாக இருக்கும். ஹாரி அப்படியே பயந்துட்டு பின்னாடி வந்துடுவானா. அப்போ அவனோட கால் அங்கே இருக்கிற ட்ரங்கு பெட்டியில் பட்டு அப்படியே அவன் ட்ரிப் ஆகி டொம்முன்னு கீழே விழுந்துருவானா. அவனோட கையில் இருக்கிற மந்திரக்கோல் அந்த பக்கமாக கீழே போய் விழுந்துரும். அப்போ பயங்கரமாக டொம்முன்னு ஒரு சத்தம் கேட்குமா. ஹாரி வேகமாக அவனோட கைகள் ரெண்டையும் வச்சு அவனோட கண்ணை மூடிடுவான். ஏன்னா சடனாக அங்கே சரியாக வெளிச்சம் வந்துட்டுருக்கும். அவன் சரியாக கத்திட்டு வேகமாக அந்த பிளாட்ஃபார்மில் ரோல் ஆகி பின்னாடி வந்துடுவான். ஜஸ்ட்டு மிஸ்ஸு. ஏன்னா அடுத்த செகண்டே மிகப்பெரிய பேர் ஆஃப் வீல்ஸ் அங்கே அப்பியர் ஆகும். நல்லா ஹெட்லைட்ஸ்லேருந்து வெளிச்சம் வந்துட்டுருக்கும். பயங்கரமாக சத்தத்தோட ஹாரி இப்போ விழுந்தான்ல ஒரு இடத்துல போய் அந்த இடத்துல வந்து பயங்கரமாக ஸ்பீடாக வந்து ஸ்டாப் ஆகும். ஹாரி நிமிந்து என்னன்னு பார்ப்பானா. பார்த்தா அது ஒரு ட்ரிபிள் டெக்கர் பஸ்ஸு. நல்லா வயலண்ட்லி பர்பிள் கலரில் இருக்குமா.
சம்பந்தமே இல்லாமல் காற்றுல சடனாக வந்து அப்பியர் ஆயிருக்கும். அதோட விண்டு ஸ்க்ரீனில் கோல்டன் கலரில் the night bus அப்படின்னு எழுதியிருக்கும். ஃபார் அ ஸ்பிளிட் செகண்ட் கீழே விழுந்தனால ஹாரிக்கு மண்டை எதுவும் குழம்பிருச்சா அப்படின்னு அவனே யோசிப்பானா. ஆனால் அந்த பஸ்ஸுக்குள்ளேருந்து இப்போ பர்பிள் கலர் யூனிஃபார்ம் போட்டு ஒரு கண்டக்டர் வெளியில் வருவாரா. அந்த நட்ட நடு ராத்திரியில் அவர் பாட்டுக்கு வெளியில் வந்துட்டு சத்தமாக கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருப்பாரு. நைட் பஸ்ஸுக்கு உங்களை வரவேற்கிறேன். தன்னந்தனியாக தவிக்கும் சூனியக்காரிகள் மற்றும் மந்திரவாதிகளுக்கான எமர்ஜென்சி டிரான்ஸ்போர்ட். உங்களோட மந்திரக்கோலை உள்ளே வச்சுட்டு பஸ்ஸுக்குள்ளே ஏறுங்க. உங்களுக்கு எங்கே போகணுமோ அங்கே உங்களை கூட்டிகிட்டு போய் விடுறோம். என்னோட பேர் ஸ்டான்ஷன் பைக் அண்ட் இன்னைக்கு ஈவினிங் நான் தான் உங்களோட பஸ் கண்டக்டர் அப்படின்னு அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த கண்டக்டர் டக்குன்னு ஸ்டாப் பண்ணிடுவார். ஏன்னா கீழே கிரவுண்டில் உக்காந்துக்கிட்டு இருக்கிற ஹாரி அவர் இப்போ தான் பார்ப்பாரா. ஹாரி வேகமாக கீழே விழுந்து கிடக்கிற அவனோட மந்திரக்கோலை எடுத்துட்டு எந்திரிச்சு நின்றுட்டு ஸ்டான்ஷன் பைக்கை நல்லா க்ளோஸாக பார்ப்பானா. பார்த்தா அந்த ஸ்டான்ஷன் பைக் ஹாரியை விட ஒரு ஃபியூ இயர்ஸ் தான் மூத்தவனாக இருப்பான் போல், ஓல்டராக இருப்பான் போல். லைக் அவனுக்கு வயசு 18 ஆர் 19 அவ்வளோதான் இருக்கும். அவனோட காதெல்லாம் நல்லா பெருசாக ப்ரொட்ரூடிங்காக இருந்தது. அண்ட் அவனோட முகத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பிம்பிள்ஸாக இருந்தது. கீழே உட்காந்துட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஸ்டான் இப்போது இவ்வளோ நேரம் ப்ரொஃபஷ்னலாக தானே பேசிக்கிட்டு இருந்தான். இப்போ தான் அந்த ப்ரொஃபஷ்னல் மேனரை விட்டுட்டு நார்மலாக பேசுவான். ஏன்னா ஸ்டான் பைக் அந்த பஸ்லேருந்து வெளியில் வந்துட்டு கீழே விழுந்து கிடக்கிற ஹாரியை அவன் பார்க்கவே மாட்டான். மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி அவன் பாட்டுக்கு வேற எங்கிட்டோ பார்த்து பேசிக்கிட்டு இருப்பானா. இப்போ தான் அவன் ஹாரியவே பார்த்துட்டு இவ்வளோ நேரம் ப்ரொஃபஷ்னலாக தானே பேசிகிட்டு இருப்பான், இப்போ நார்மலாக கேஷுவலாக பேச ஆரம்பிப்பான். அங்கே உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஸ்டான் கேட்பானா. கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு ஹாரி சொல்வானா. ஸோ எப்படி கீழே விழுந்த அப்படின்னு ஸ்டான் சிரிச்சுக்கிட்டே கேட்டுட்ருப்பானா. நான் ஒன்றும் வேணும்னே கீழே விழுகலை அப்படின்னு ஹாரி எரிச்சலாக சொல்லிட்டு இருப்பான். அவனோட ஒரு காலில் நீஸ் கிட்டக்க அவனோட ஜீன்ஸ் கிழிஞ்சே போயிருக்கும். கீழே விழுகும்போது அவனோட ஒத்த கையை வச்சு பேலன்ஸ் பண்ணுறேன்ற மாதிரி ஏதோ பண்ணியிருப்பானா. ஸோ அவனோட கையில் நல்லா செராச்சு விட்டு அதுலேருந்து ப்ளீட் ஆகிட்டுருக்கும். அவனுக்கு இப்போதான் சடனாக நம்ம எதுக்காக கீழே விழுந்தோம்னே ஞாபகம் வருமா. வேகமாக திரும்பி பார்ப்பான். அந்த ஃபென்ஸ் அண்ட் கராஜுக்கு நடுவில் திரும்பி பார்ப்பானா. அந்த நைட் பஸ்ஸோட ஹெட்லைட்லேருந்து வர வெளிச்சம் அங்கே நல்லா அந்த இடத்தையே நல்லா வெளிச்சம் போட்டு காமிச்சிட்ருக்குமா. இப்போ பார்த்தா அது எம்டியாக இருக்கும். எதை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு ஸ்டான் கேட்பானா. அங்கே பெருசாக கருப்பு கலரில் ஏதோ ஒன்று இருந்துச்சு அப்படின்னு ஹாரி அந்த கேப்பு கிட்டக்க அவனோட கையை நீட்டி காமிச்சிட்ருப்பானா. ஏதோ நாய் மாதிரி, ஆனால் ரொம்ப பெருசா அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அப்படியே திரும்பி அவன் ஸ்டானை பார்ப்பானா. ஸ்டான் லைட்டாக அவனோட வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு இருப்பானா. அப்போது ஸ்டானோட கண்கள் ஹாரியோட நெத்தியில் இருக்கிற தழும்பு கிட்ட போகுமா. உன் தலையில் என்ன அது அப்படின்னு ஸ்டான் வேகமாக டக்குன்னு கேட்பானா. ஒன்றும் இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு வேக வேகமாக அவனோட தலைமுடியை வச்சு அவனோட நெத்தியை கவர் பண்ணிக்கிட்டு இருப்பான். மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் ஆல்ரெடி நம்மளை தேடிட்டு இருப்பாங்க, கூட கொஞ்சம் அவங்களுக்கு அதை ஈஸியாக ஆக்கிடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஹாரி யோசிப்பானா. உன் பேர் என்ன அப்படின்னு ஸ்டான் திரும்பவும் அழுத்தி கேட்டுட்டு இருப்பானா.
நெவில் லாங் பாட்டம் அப்படின்னு ஹாரி சொல்லிடுவான். அவனோட தலைக்குள்ளே அவனுக்கு வந்த ஃபஸ்ட்டு பேரை அவன் சொல்லிடுவான். ஸோ இந்த பஸ்ஸு அப்படின்னு அவன் வேக வேகமாக ஸ்டானை டிஸ்ட்ராக்ட் பண்ணணுன்றதுக்காக அடுத்து பேச ஆரம்பிச்சிடுவான். இந்த மாதிரி நீங்கள் எப்போவாவது பண்ணியிருக்கீங்களா? இப்படி எதுலையாவது ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோட நேமை யூஸ் பண்ணுறது, இல்லைனா நமக்கு தலைக்குள்ளே வர ஃபஸ்ட்டு நேமை யூஸ் பண்ணுறது. ஏன்னா நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேங்க, 2-3 தடவை இப்படி பண்ணியிருக்கேன். ஒன்ஸ் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது அது ஒரு ஆக்டிவிட்டி பீரியட் மாதிரி அங்கே போய் உக்காந்துட்டு நான் மேத்தமெட்டிக்ஸ் போட்டு பார்த்துட்டு இருந்தேன். அதை ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருந்தேன்னா அங்கே இருந்த சார் வந்து அதை பார்த்துட்டாரு. மேக்ஸ் போட்டு பார்க்குற இடமா அது, உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டி பயமுறுத்தலான்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாரா. அப்போ அவர் என்னோடய பேரை கேட்கும்போது நான் என்னோடய ஃப்ரெண்டு பேரை சொல்லிட்டேன். ஆனால் என் ஃப்ரெண்டு அங்கேருந்து உங்கள் கொஞ்சம் பக்கத்தில் தான் உட்காந்துருந்தா. பட் அங்கே சுற்றி உக்காந்துருந்த எல்லா சீனியர்ஸ்க்குமே என்னோடய பேர் தெரியுமா? ஸோ அவங்க போட்டு கொடுத்துட்டாங்க, அவள் சும்மா சொல்கிறா, அது அவள் பேர் இல்லை அப்படின்னு. பட் அந்த சார் அதை ஃபன்னியாக எடுத்துகிட்டு டீஸ் பண்ணிவிட்டு போயிட்டாரு. இந்த மாதிரி நான் 2-3 தடவை பண்ணியிருக்கேங்க. நீங்களும் இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணியிருந்தீங்கன்னா எப்போ பண்ணீங்க, என்ன நடந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெவில் லாங் பாட்டம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு வேக வேகமாக ஸோ இந்த பஸ்ஸு அப்படின்னு ஸ்டானை டிஸ்ட்ராக்ட் பண்ணணுன்றதுக்காக டாப்பிக்கை சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிடுவான். இது எங்கே வேணாலும் போகுமா அப்படின்னு அவன் கேட்பானா. ஆமாம் அப்படின்னு ஸ்டான் ரொம்ப ப்ரௌடாக சொல்லுவான். உனக்கு எங்கே போக விருப்பமோ அங்கே கூட்டிகிட்டு போவோம், பட் லேண்டில் மட்டும்தான் போகும், அண்டர் வாட்டர்லலாம் போகாது. லண்டனுக்கு போகிறதுக்கு எவ்வளோ காசாகும் அப்படின்னு ஹாரி கேட்பானா. 11 சிக்கிள்ஸ். பட் 14 சிக்கிள்ஸ் தந்தேனா சாக்லேட் கொடுப்போம், 15 சிக்கிள்ஸ் தந்தேனா வாட்டர் பாட்டிலும் உனக்கு பிடிச்ச கலரில் டூத் ப்ரஷ்ஷும் கொடுப்போம் அப்படின்னு ஸ்டான் சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி வேக வேகமாக அவனோட ட்ரங்கு பெட்டிக்குள்ளேருந்து மணி பேக்கை எடுத்து அதுக்குள்ளே இருக்கிற சில்வர் எடுத்து ஸ்டானோட கையில் கொடுத்துட்ருப்பான். தென் ஸ்டானும் அவனும் சேர்ந்து அவனோட ட்ரங்கு பெட்டியை தூக்கி அந்த பஸ்ஸுக்குள்ளே வச்சுட்டு ஹெட்விக்கோட கேஜையும் எடுத்துட்டு அந்த பஸ்ஸுக்குள்ளே ஹாரி ஏறுவான். அங்கே பார்த்தா சீட்ஸே இருக்காது. பட் அதுக்கு பதிலாக 6 பித்தளை காட்ஸாக இருக்கும். அது மேலே பெட்டு போட்டு வச்சுருப்பாங்க. சுற்றி விண்டோஸில் கர்டைன் போட்டு வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு பெட்டுக்கு நடுவுலையும் கேண்டில்ஸ் எரிஞ்சிட்ருக்கும் ப்ராக்கெட்ஸில். அந்த பஸ்ஸுக்குள்ளே இருக்கிற செவரு முழுக்க உட் பேனல் போட்டு வச்சுருப்பாங்க. அங்கே இருக்கிற பெட்ஸ்லலாம் நிறைய மந்திரவாதிகள் படுத்து தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி இருக்கிற பெட்டில் வந்து அந்த பெட்டுக்கடியில் ஹாரியோட ட்ரங்கை வச்சுட்டு நீ இந்த பெட்டை எடுத்துக்கோ அப்படின்னு ஸ்டான் சொல்லுவானா. அந்த பஸ்ஸோட டிரைவரை பார்த்தா ஸ்டீரிங் வீலுக்கு முன்னாடி ஆம் சேரில் உட்காந்துட்டு இருப்பாரு. இவர் தான் நம்மளோட டிரைவர் எர்னி பிராங்க். எர்னி, இவன் தான் நெவில் லாங் பாட்டம் அப்படின்னு ஸ்டான் சொல்லுவானா. எர்னி பிராங்க் பார்க்குறதுக்கு ரொம்ப வயசான விசார்டு மாதிரி இருப்பார். அவரோட கண்களில் நல்லா பெருசாக இருக்கிற கண்ணாடி போட்டிருப்பாரு. அவர் ஹாரியை பார்த்து தலையாட்டுவார். ஹாரி வேக வேகமாக நர்வஸாக அவனோட தலைமுடியை இன்னும் கொஞ்சம் நல்லா அவனோட நெத்தியில் நல்லா இழுத்து விட்டு மறைச்சிப்பான் அவனோட தழும்பை.
தென் அந்த பெட்டில் போய் அவன் உட்காருவானா. வண்டியை கிளப்பலாம் எர்ன் அப்படின்னு ஸ்டான் சொல்லிட்டு எர்னிக்கு பக்கத்தில் இருந்த ஆம் சேரில் ஸ்டானும் உட்காந்துப்பான். தென் திரும்ப டொம்முன்னு அந்த சத்தம் பயங்கரமாக கேட்குமா. அடுத்த செகண்டே ஹாரி அவனோட பெட்டில் ஃப்ளாட் ஆகி போய் கிடப்பான். அந்த நைட் பஸ் கிளம்புன ஸ்பீடில் நல்லா அவன் பின்னாடி வந்து விழுந்துருவானா. ரொம்ப கஷ்டப்பட்டு நிமிந்து வெளியில் அந்த விண்டோ வழியாக அவன் வெளியில் பார்ப்பானா. இப்போ அவங்க வேற ஒரு தெருவில் பயங்கர ஸ்பீடாக போயிட்டுருப்பாங்க. ஹாரி இப்படி ஸ்டென் ஆகி உக்காந்துட்ருக்கிறத ஸ்டான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்ருப்பான். எப்படி மகிள்ஸ்னால இந்த பஸ்ஸு சத்தத்தை கேட்க முடியல அப்படின்னு ஹாரி கேட்பானா. அவங்க என்னைக்கு ப்ராப்பராக லிசன் பண்ணியிருக்காங்க, எதையும் ஒழுங்காக கேட்க மாட்டாங்க, எதையும் ஒழுங்காக பார்க்கவும் மாட்டாங்க, அவங்க எதையுமே நோட்டீஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஸ்டான் சொல்லிட்டு இருப்பான். ஸ்டான், பெட்டர் போய் மேடம் மார்ஷை எழுப்பி விடு, நம்ம அபர்காவெனியை இன்னும் ஒரு நிமிஷத்தில் ரீச் பண்ணிடுவோம் அப்படின்னு எர்னி சொல்லுவாரா. ஸ்டான் ஹாரியோட பெட்டை தாண்டி அங்கே இருக்கிற ஒரு நேரோ உட்டன் ஸ்டேர் கேஸ் இருக்குமா, ஐ மீன் உட்டால் செய்யப்பட்ட படிக்கட்டு இருக்கும், அது வழியாக அவன் பாட்டுக்கு ஏறி போய்கிட்டு இருப்பான். ஹாரி ஸ்டில் விண்டோக்கு வெளியிலேயே பார்த்துட்ருப்பானா. அவனுக்கு இப்போ ரொம்ப நர்வஸாக இருக்கும். இந்த எர்னி இருக்கார்ல, அவருக்கு ஸ்டீரிங் வீலை ஒழுங்காகவே யூஸ் பண்ண தெரியாது போல். ஏன்னா அவர் முழுக்க அங்கே இருக்கிற அந்த பிளாட்ஃபார்மு, அந்த ஸ்ட்ரீட் லைட்டு, போஸ்ட் பாக்ஸு, டஸ்ட்பின்ஸுன்னு எல்லாத்தையுமே போய் இடிச்சிட்ருப்பாரா. ஆனால் அது எதுக்குமே எதுவுமே ஆகாது. இவர் எல்லாத்தையுமே இடிச்சுட்டே தான் போயிட்டுருப்பார். பட் அது எதுக்குமே எதுவுமே ஆகாது. அதுங்க நல்லா அப்படியே புஷ் ஆகி பெண்ட் ஆகி இந்த பஸ் அதை க்ராஸ் பண்ணி போன உடனே நேரம் ஆயிருங்க. ஸ்டான் இப்போ கீழே இறங்கி வந்துட்டுருப்பானா. பின்னாடியே க்ரீன் கலரில் க்ளோக் போட்டிருக்க, ட்ராவலிங் க்ளோக் போட்டிருக்க ஒரு விச் கீழே வந்துட்டுருப்பாங்களா. Here you go madam Marsh அப்படின்னு ஸ்டான் ஹாப்பியாக சொல்வானா. எர்னி பிரேக் அடிப்பாரு பார்க்கணுமா, அந்த பஸ்ஸில் இருந்த பெட்டெல்லாம் அப்படியே ஒரு ஃபியூ ஃபீட்டுக்கு முன்னாடி நகர்ந்தே வந்துருங்க. மேடம் மார்ஷ் இப்போ அந்த ஸ்டெப்ஸ்லேருந்து கீழே இறங்கி அந்த பஸ்லேருந்து வெளியில் போயிடுவாங்களா. ஸ்டான் அவங்களோட பேக்கெல்லாம் அவங்கக்கிட்ட தூக்கி போட்டுட்டு பஸ் டோரை க்ளோஸ் பண்ணுவானா. திரும்ப டொம்முன்னு ஒரு சத்தம் கேட்கும். இப்போ அந்த பஸ்ஸு நேரோவாக இருக்கிற ஒரு கண்ட்ரி லேனில் பயங்கர ஸ்பீடாக போயிட்டுருக்கும். ரெண்டு பக்கமும் நிறையா மரங்களாக இருக்குமா. அதெல்லாம் அவர் இடித்து தள்ளிட்டு வண்டியை ஓட்டிகிட்டு போயிட்டுருப்பாரு. ஆனால் அந்த மரங்களுக்கெல்லாம் எதுவுமே ஆகாது. ஹாரிக்கு இந்த பஸ்ஸு நார்மலாக போயிருந்தாலும் அவனால் இங்கே தூங்கியிருக்கவே முடியாது. இதில் இந்த பஸ்ஸு இப்படி பயங்கரமாக சத்தம் போட்டுட்டு போயிட்டுருக்கு, இதில் எப்படி அவனால் தூங்க முடியும்? ஹாரி இப்போ அந்த பெட்டில் சாஞ்சு படுத்துட்டு அடுத்து அவனுக்கு இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்றத யோசிச்சுட்ருப்பான். டர்ஸ்லீஸ் ஆண்ட் மார்ஜ் அந்த சீலிங்லேருந்து கீழே இறக்கிட்டாங்களா அப்படின்னு அவன் யோசிச்சுட்ருப்பானா. அப்போது ஸ்டான் டெய்லி ப்ராஃபிட் பத்திரிக்கையை ஓப்பன் பண்ணி ரீட் பண்ணிக்கிட்டு இருப்பான். இதை மட்டும் சொல்லிக்கிறேன், மூவியில் ஆண்ட் மார்ச் பயங்கரமாக ஊதி போய் அவங்க வீட்டை விட்டு வெளியில் வானத்தை பார்த்து பறந்து போயிட்டுருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க.
ஆனால் புக்கில் அப்படி இருக்காது. அவங்க வந்து வீட்டுக்குள்ளேயே தான் அந்த சீலிங்கில் மேலே ஃப்ளோட் ஆகிட்டு இருப்பாங்க. ஸோ ஸ்டானிங்க டெய்லி ப்ராஃபிட் பத்திரிக்கையை ஓப்பன் பண்ணி ரீட் பண்ணிகிட்ருப்பானா. அந்த டெய்லி ப்ராஃபிட் பத்திரிக்கையோட ஃப்ரண்ட் பேஜில் ஒரு பெரிய ஃபோட்டோகிராஃபில் ரெண்டு கண்ணமும் பயங்கரமாக ஒட்டி போய் ஜீவனே இல்லாமல் இருந்த ஒரு ஆளோட ஃபேஸ் இருக்குமா. அவரோட தலைமுடி நல்லா நீளமாக மேட்டாக இருக்கும். ஐ மீன் ரொம்ப நாள் தலை குளிக்காமல் ரொம்ப ஒரு மாதிரி க்ரீஸ் ஆகி அப்படியே மேட் ஆயிரும்ல, அந்த மாதிரி இருக்குமா. அவர் ஹாரியை பார்த்து ஸ்லோவாக அவரோட கண்ணை இமைப்பார். அந்த ஃபோட்டோகிராஃப் அப்படி தான் இருக்கும். ஏன்னா அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் மூவ் ஆகும்ல. ஹாரிக்கு வேறு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும். சடனாக ஹாரி இப்போ அவனுக்கு இருக்கிற பிரச்சனைகளை மறந்துட்டு அந்த ஆள் அவர் மகள் நியூஸில் வந்தார் அப்படின்னு கேட்பானா. ஸ்டான் இப்போ ஃப்ரண்ட் பேஜை பார்த்துட்டு லைட்டாக சிரிச்சுக்கிட்டே சீரியஸ் பிளாக்கா அப்படின்னு தலையாட்டிட்டு, அஃப்கோர்ஸ் இவன் மகள் நியூஸில் வந்திருப்பான் நெவில், நீ இவ்வளோ நாளாக எங்கே இருந்த அப்படின்னு அவன் கேட்பானா. அவன் இப்போ ஒரு மாதிரி ஹாரி பிளாங்காக ஃபேஸ் வச்சுட்டு உட்காந்துருப்பானா. அதை பார்த்துட்டு ஸ்டான் ஒரு மாதிரி சுப்பீரியராக சிரிச்சுட்டு அந்த ஃப்ரண்ட் பேஜை ரிமூவ் பண்ணி ஹாரி கையில் கொடுப்பான். நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் நீ அதிகமாக ரீட் பண்ணணும் நெவில் அப்படின்னு ஸ்டான் சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி அந்த கேண்டில் லைட்டில் அந்த நியூஸ் பேப்பரை நல்லா நிமித்திட்டு அதை ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவான். பிளாக் ஸ்டில் அட் லார்ஜ் அப்படின்னு தான் அதோட ஹெட்லைன் இருக்கும். அஸ்கபான் கோட்டையில் அடைக்கப்பட்ட கைதிகளில் மிகவும் புகழ்பெற்ற கைதி என கருதப்படும் Sirius Black இன்னும் பிடியிலிருந்து தப்பித்து கொண்டே இருக்கிறார் என்று மாயாஜால அமைச்சகம் இன்று உறுதி செய்துள்ளது. பிளாக்கை திரும்ப பிடிக்கிறதுக்கு எங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையுமே நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம் என்று இன்று காலை மாயாஜால உலகத்தின் அமைச்சரான கர்னேலியஸ் ஃபட்ஜ் கூறியதுடன், மேஜிக்கல் கம்யூனிட்டியில் இருக்கிற எல்லாருமே காமா அமைதியாக இருங்கன்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் ப்ளீஸ் அப்படின்னு கர்னேலியஸ் ஃபட்ஜ் கூறுகிறார். ஃபட்ஜ் இந்த சம்பவத்தை மகள் பிரைம் மினிஸ்டருக்கு தெரியப்படுத்தியதற்காக இன்டர்நேஷ்னல் ஃபெடரேஷன் ஆஃப் வார்லாக்ஸ் சர்வதேச மந்திரவாதிகளின் கூட்டமைப்பின் சில உறுப்பினர்களால் விமர்சிக்கப்பட்டுள்ளார். வெல் ரியலி, அதை நான் பண்ணி தான் ஆகணும், இதை கூடவா உங்களுக்கு தெரியாது என்று கடுப்பில் இருந்த ஃபட்ஜ் நமது பத்திரிகையாளரிடம் கூறினார். பிளாக் ஒரு பைத்தியக்காரன், அவன் முன்னாடி யார் கிராஸ் ஆனாலும் அவங்களுக்கு டேஞ்சர் தான், அது மந்திரவாதியாக இருந்தாலும் சரி மகளாக இருந்தாலும் சரி. பிளாக்கோட ட்ரூ ஐடென்டிட்டி பற்றி யார்கிட்டையும் மூச்சு கூட விட மாட்டேன்னு பிரைம் மினிஸ்டர் எனக்கு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு. அண்ட் நம்ம இதை ஃபேஸ் பண்ணுவோம், அவர் யார்கிட்டையாவது இதை சொன்னாலும் யார் அவரை நம்ப போகிறா என்று ஃபட்ஜ் எரிச்சலுடன் பதிலளித்தார். மகிள்ஸ்களுக்கு பிளாக் ஒரு துப்பாக்கியை வைத்திருக்கிறார் என்று, அதாவது அப்படின்னு சொல்லிட்டு பிராக்கெட்குள்ள மகிள்ஸ்கள் ஒருவரை ஒருவர் கொல்ல பயன்படுத்தும் ஒரு வகை இரும்பு கோல் அப்படின்னு எழுதியிருக்கும் என்று தெரிவித்திருக்கின்றனர். அதே சமயம் மாயாஜால உலகத்தில் இருக்கும் அனைவரும் 12 வருடத்திற்கு முன்பு பிளாக் ஒரே சாபத்தில் 13 பேரை படுகொலை செய்ததை நினைத்து பயத்தில் இருக்கின்றனர் அப்படின்னு அந்த பத்திரிகையில் எழுதியிருக்கோம். இப்போ நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா இது உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்காது. ஏன்னா இந்த பிரிசனர் ஆஃப் அஸ்கபான் புக்கை நான் Deathly Hallows புக்ஸோட வீடியோ போட்டுட்ருக்கும் போது தான் அப்லோடே பண்ணியிருப்பேன். பிரிட்டனோட மாயாஜால அமைச்சகம் இருக்கும் இல்லையா, மினிஸ்ட்ரி, அதோட மினிஸ்டர் தான் கர்னேலியஸ் ஃபட்ஜ். இவங்க யாருன்னா மாயாஜால மக்களுக்கான பிரைம் மினிஸ்டர் மாதிரி. அதே சமயம் மகிள்ஸ்க்கான யூகே பிரைம் மினிஸ்டரும் அங்கே இருப்பாங்க. இப்போ கர்னேலியஸ் ஃபட்ஜ் என்ன சொல்லியிருக்காரு சீரியஸை பற்றி? அவர் பிரைம் மினிஸ்டர்கிட்ட, மகள் பிரைம் மினிஸ்டர்கிட்ட தான் போய் சொல்லியிருக்காரு, ஜாக்கிரதையாக இருக்க சொல்லி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா. இதை பற்றின நிறைய விஷயங்களை ஃபுல் டீட்டெயில்ஸு, உங்களுக்கு இப்போ இருக்கிற டவுட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஹாஃப் பிளட் பிரின்ஸில் பார்ப்போங்க. ஆல்ரெடி ஹாஃப் பிளட் பிரின்ஸ்லாம் கேட்டவங்களுக்கு, அந்த வீடியோஸ்லாம் கேட்டவங்களுக்கு நான் சொல்கிறது நல்லாவே புரியும். பட் புதுசாக கேட்குறவங்களுக்கு இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் நீங்கள் வரிசையாகவே கேட்டுட்டு போங்க. இதை பற்றின நிறைய விஷயங்கள் அடுத்து வர புக்ஸில் நிறையாவே இருக்குங்க. கண்ணை சுற்றி கருவளையமாக இருக்கிற சிரியஸ் பிளாக்கோட கண்களை ஹாரி பார்ப்பான் அந்த ஃபோட்டோவில். கண்ணும் ரெண்டும் ஒட்டி போய் இருந்த அவரோட முகத்தில் அவரோட கண்களில் மட்டும்தான் உயிரே இருக்கிற மாதிரி இருக்கும். ஹாரி இது வரைக்கும் வேம்பயர்ஸை நேரில் பார்த்தது கிடையாது. But defence against the dark art கிளாஸஸில் அவங்களோட பிக்சர்ஸ்லாம் பார்த்துருக்கானா. அவனுக்கு இப்போது இந்த பிளாக்கை பார்க்கும்போது அவரோட ஸ்கின்லாம் அப்படியே மெழுகு மாதிரி ரொம்ப வெளுத்து போயிருக்குமா. ஸோ அவனுக்கு வந்து சீரியஸ் பிளாக்கை பார்க்கும்போது அப்படியே ஒரு வேம்பயர் மாதிரியே இருக்கும். அவனை பார்க்குறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குல்ல அப்படின்னு ஸ்டான் ஹாரி அந்த நியூஸ் பேப்பரை ரீட் பண்ணுறதை பார்த்து கேட்டுட்ருப்பான். இவன் 13 பேரை கொலை பண்ணியிருக்கானா அப்படின்னு ஹாரி இப்போ அந்த பேஜை ஸ்டான் கிட்ட திரும்ப கொடுத்துட்டு கேட்டுட்ருப்பான். அதுவும் ஒரே ஒரு சாபத்தை வச்சா அப்படின்னு அவன் கேட்பானா. ஆமாம் அப்படின்னு ஸ்டான் சொல்லுவான். அதை நிறையா பேர் அன்னைக்கு பார்த்தாங்க, அதுவும் ப்ராட் டே லைட்டில். அது மிகப்பெரிய பிரச்சனையாயிருச்சு தெரியுமா? இல்லை எர்னி அப்படின்னு ஸ்டான் கேட்பானா. ஆமாம் அப்படின்னு எர்னி டார்க்காக பதில் சொல்லுவார். ஸ்டான் இப்போ அவனோட ஆம் சேரில் நல்லா சுற்றி உக்காந்துட்டு அவனோட தலைக்கு பின்னாடி அவனோட கையை வச்சுட்டு ஹாரியை பெட்டராக பார்க்குறதுக்காக அவன் அப்படி உட்காந்துக்கிட்டு இருப்பானா. அந்த பேர் சொல்லக்கூடாதவனோட பிக்கஸ்ட் சப்போர்ட்டர் தெரியுமா இந்த பிளாக் அப்படின்னு அவன் சொல்லுவானா. என்னது வால்டமோட்டா அப்படின்னு ஹாரி கொஞ்சம் கூட யோசிக்காமல் பேசிடுவான். ஈவன் ஸ்டானோட பிம்பிள்ஸ்லாம் இருக்கும்ல, அதுவே நல்லா வெளுத்து போன மாதிரி ஆயிரும். எர்னி அங்கே ரொம்ப ஜெர்க்காகி அவரோட ஸ்டீரிங் வீலை ரொம்ப அப்படியே ஹார்டாக திருப்பிடுவாரா. அங்கே இருக்கிற ஒரு ஹோல் பண்ண வீடே இந்த பஸ்ஸை அவாய்ட் பண்ணணுன்றதுக்காக ஒரு ஓரமாக ஜம்ப் ஆகிக்கிட்டு இருக்கும். உனக்கு மரம் எதுவும் கலண்டுருச்சா, இந்த பேரை சொல்லக்கூடாதுன்னு உனக்கு தெரியாது அப்படின்னு ஸ்டான் கத்துவானா. சாரி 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 நான் மறந்துட்டேன் அப்படின்னு ஹாரி வேக வேகமாக சொல்லிட்டு இருப்பான்.
மறந்துட்டியா அப்படின்னு ஸ்டான் வீக்காக கேட்பான். பிளைமி, என்னோட காதுக்கு ஏதோ ஆன மாதிரி இருக்குது அப்படின்னு ஸ்டான் சொல்லிக்கிட்டு இருப்பான். ஸோ இந்த பிளாக் அந்த பேர் சொல்லக்கூடாதவனோட சப்போர்ட்டரா அப்படின்னு ஹாரி திரும்பவும் கேட்பானா. ஆமாம் அப்படின்னு ஸ்டான் சொல்லுவானா. அவனோட நெஞ்ச செஸ்ட்டை நல்லா தடவி கொடுத்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருப்பான். அந்த பேர் சொல்லக்கூடாதவனோட ரொம்ப க்ளோஸ் அவன் அப்படி தான் நிறையா பேர் சொல்கிறாங்க. எனிவே அந்த குட்டி ஹாரி பாட்டர் அந்த பேர் சொல்லக்கூடாதவனை ஒரு வழியாக காலி பண்ணக்கப்புறம் அந்த பேர் சொல்லக்கூடாதவனோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாரையுமே ட்ராக் பண்ணிட்டாங்க. மோஸ்ட் ஆஃப் the அவனோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்குமே அந்த பேர் சொல்லக்கூடாதவன் மொத்தமாக போயிட்டான்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அவங்க எல்லாருமே அமைதியாக வந்துட்டாங்க. பட் Sirius Black வரலை. ஒரு தடவை ஒரு விஷயத்தை நான் கேள்விப்பட்டேன். அந்த பேர் சொல்லக்கூடாதவனுக்கு அப்புறம் அவனோட பொசிஷனை டேக் ஓவர் பண்ண போகிறது அந்த Sirius Black தான்னு அவனே நினச்சானா அப்படின்னு ஸ்டான் சொல்லிட்டு இருப்பானா. எனிவே இந்த பிளாக்கை மிடில் ஆஃப் the ஸ்ட்ரீட்டில் அவங்க கார்னர் பண்ணிட்டாங்க. ஆனால் அங்கே சுற்றி இருந்த மகிள்ஸ் எல்லாத்தையும் பிளாக் அவனோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்து ஃபுல்லாக காலி பண்ணிட்டான். அதில் விசார்ட்ஸும் இருந்தாங்க, நிறையா டசன் ஆஃப் மகிள்ஸும் இருந்தாங்க. இதை கேட்கவே ரொம்ப மோசமாக இருக்குல்ல. அண்ட் அதுக்கப்புறம் அந்த பிளாக் என்ன செஞ்சான்னு தெரியுமா அப்படின்னு ஸ்டான் ரொம்ப ட்ரமாட்டிக்காக பேசிக்கிட்டு இருப்பான். என்னது அப்படின்னு ஹாரி கேட்பானா. இதோட நம்ம chapter 3 the night bus part 1 முடிச்சுக்கலாம். உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் 2வில் வந்து மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி வைங்க. Until then, bye bye. Tales by Mini.